கோடீஸ்வரர் ஆக வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும், நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அதற்காக நம்ம பல வழிகளில் முயற்சி செய்துக்கிட்டு தான் இருக்கோம். பணம் பல பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு சாவியாகவே இருந்துக்கிட்டு வருது. நம் வாழ்வில் எல்லோருக்கும் விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட அந்த பணத்தை நோக்கி தான் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம். அத்தியாவசிய பொருளிலிருந்து ஆடம்பரம் பொருள் வரை எதை வாங்க வேண்டும் என்றாலும் அதற்கு பணம் அப்படிங்கிற ஒன்று ரொம்பவே முக்கியமாக தேவைப்படுகிறது. அந்த பணம் தடையின்றி கிடைக்கணும், அது மட்டும் அல்ல நிரந்தரமாக நம்மிடமே இருக்கணும் அப்படின்னா நம்ம பயன்படுத்தும் அந்த மணி பர்ஸில் இந்த ஒரு பொருளை மட்டும் வைத்தாலே போதும், நிரந்தரமாக பணம் நம்மிடவே இருந்து சேர்ந்து கொண்டே இருந்து கோடீஸ்வரர் ஆவதற்கான வாய்ப்பு பல வகையில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம பொதுவாகவே பயன்படுத்தும் மணி பர்ஸ் அப்படிங்கிறது பணத்தை சேகரிக்கும் ஒரு இடம், ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. அந்த மணி பர்ஸில் இந்த ஒரு பொருளை மட்டும் வைப்பதன் மூலம் கோடீஸ்வரர் ஆவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கோடீஸ்வரன் ஆகணும், பணம் சேரணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், பிரம்மாண்டமாக வாழணும் அப்படிங்கிற ஆசை நம்மள எல்லாருக்குமே இருந்துக்கிட்டே இருக்கு. அப்படி இருப்பவர்கள் நீங்கள் பயன்படுத்தும் அந்த மணி பர்சல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வைத்தாலே போதும், பணம் பல வகையில் ஏதாவது ஒரு வகையில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருப்பதை கண்கூடாக உணரலாம். இன்றைய காலத்தில் பர்ஸில் பணம் வைப்பவர்கள் ரொம்பவே குறைவாக இருந்தாலும் கூட அப்படி வைத்திருப்பவர்கள் அவங்களுடைய பர்ஸ் அல்லது வீட்டில் வைத்திருக்கும் பணப்பெட்டியில் எப்பொழுதுமே பணம் நிறைந்திருப்பதாக பார்த்து கொள்ள வேண்டும். குறைந்த அளவு பணம் இருப்பதை எப்பொழுதும் தவிர்த்து விட வேண்டும். மணி பர்ஸில் பணம் எப்பொழுதுமே இருக்கும்படி பார்த்து கொண்டாலே போதும், பணம் புழக்கத்தில் இருந்து கொண்டே இருக்கும் எப்பொழுதுமே. அப்படி நம்ம பயன்படுத்தும் மணி பர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். மகாலட்சுமி வாசம் கொடுக்கக்கூடிய, வாசம் இருக்கக்கூடிய அந்த மணி பர்ஸ் எப்பொழுதுமே சுத்தபத்தமாக நறுமணம் நிகழ்ந்ததாக இருந்ததுன்னா ரொம்பவே ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படி அந்த மணி பர்ஸில் கண்டிப்பாக ஒரு ரூபாய் நாணயம் இருப்பதை கண்டிப்பாக நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எந்த விதத்திலும் செலவழிக்கவே கூடாது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஒரு ரூபாய் நாணயம் நம்ம பர்ஸில் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் கூட அதை எடுத்து செலவழிக்கவே கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, நம்ம மணி பர்ஸில் வைக்கக்கூடிய வகையில் ஒரு சிறிய அளவில் பச்சை பட்டு துணியில் 5 ஏலக்காய்கள், அதோடு சேர்ந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அதோடு சேர்ந்து கொஞ்சமாக ஜவ்வாது பொடி அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஜவ்வாதையும் கலந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அந்த பச்சை பட்டு துணி முடிச்சை உங்கள் மணி பர்சில் எப்பொழுதுமே இருக்குமாறு பார்த்து கொண்டோனா மகாலட்சுமியின் வாசம் நிறைந்திருக்கும் அந்த மணி பர்சில் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஏலக்காய்கள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது மூணையும் கலந்து பச்சை பட்டு துணியில் முடிச்சாக வைத்த மணிப்பர்சில் வைப்பதன் மூலம் செல்வ செழிப்பு அதிகரித்து கோடீஸ்வரன் ஆவதற்கான வாய்ப்பு நமக்கு ஏதாவது ஒரு வகையில் கிடைத்து செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegham tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.